ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பிறர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றிய கவலையை வெற்றி கொள்ளுதல் என்கிற தலைப்பில் பாகம் ஒன்றை பார்க்கலாம். நாம் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலையிடம் அல்லது நம்முடைய சமூக தொடர்புகளில் பல்வேறு விதமான மக்களை மிக சாதாரணமாக கடந்து வருகிறோம். அவர்கள் அனைவரும் நம்மை பற்றி பலவிதமான உணர்வுகளையும் கருத்துக்களையும் கொண்டிருப்பார்கள். அவர்கள் நம்மை பற்றி அவர்களுடைய மனதில் வைத்திருக்கும் எண்ணங்களில் சில நல்லதாக இருக்கலாம், சில எதிர்மறையாக இருக்கலாம். அதை பற்றி தெரிந்து கொள்வதோ கேட்பதோ நமக்கு சுகமானதாக இருக்காது. பிறர் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றிய பயத்தையும் கவலையையும் எப்படி நாம் வெற்றி கொள்வது? அதை பற்றி இந்த செய்தியில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு தனிசிறப்பான ஆத்மா என்றும் இறைவனின் அழகான குழந்தை என்றும் தினமும் தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளுங்கள். தினமும் காலையில் நீங்கள் கண் விழித்ததும் உங்களை பற்றிய சில அழகான மற்றும் உயர்ந்த எண்ணங்களோடு அன்றைய நாளை தொடங்குங்கள். மனதிற்குள்ளே தன்னைத்தான் பாராட்டிக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய தனித்தன்மைகள் மற்றும் வெற்றிகளை பற்றி சிந்தனை செய்யுங்கள். இதை எவ்வளவு அதிகமாக செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக ஒவ்வொருவரிடமிருந்தும் அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதிலிருந்தும் விடுபட்டு இருப்பீர்கள். நீங்கள் பிறருக்கு மரியாதை கொடுப்பீர்கள். ஆனால் அதே நேரத்தில் தன்னை புரிந்து கொண்டு தனக்கும் மரியாதை கொடுப்பீர்கள். அவர்கள் உங்களை பற்றி என்ன சிந்தனை செய்கிறார்கள் என்று கவலை கொள்ள மாட்டீர்கள். அதிலும் முக்கியமாக உங்களை பற்றி தவறாக அவர்கள் நினைக்கும் பொழுது அதே நேரத்தில் அவர்கள் உங்களை பற்றி நினைப்பது சரியாக இருக்கிறது என்றால், அதாவது உங்களுடைய பலகீனங்கள் அல்லது உங்களுடைய செயல்கள், அதில் நீங்களே கூட முன்னேற்றம் வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதில் நீங்கள் அவர்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மாற்றங்களை தமக்குள் கொண்டு வருவீர்கள். அகத்தினுள் செல்வதற்கும் அதை பிரதிபலிப்பதற்கும் பகலில் சிறிய கால இடைவெளி எடுத்துக்கொள்ளுங்கள். முழு நாளும் வெளியே கவனிப்பதும் மனிதர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வதும் இன்றைய காலத்தில் மனித வாழ்க்கையில் ஒரு பொதுவான அம்சமாகிவிட்டது. பெரும்பாலான மனிதர்கள் தன்னுடைய உண்மையான சுயத்தோடும் இறைவனோடும் தொடர்பு வைத்துக்கொள்ள நேரம் எடுத்துக்கொள்வது இல்லை. ஏனென்றால் இது அவர்களை உணர்வுபூர்வமாக பலகீனப்படுத்துகிறது. எனவே அவர்கள் பிறர் தன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதிலும் அதை பற்றி பிறரோடு உரையாடுவதிலுமே அதிகமாக ஈர்க்கப்படுகிறார்கள். இறைவன் நம்மிடம் தன்னோடு தொடர்பு வைக்க வேண்டும் என்றும் மிகுந்த அன்புடன் அவரை நினைக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். இதை நாம் எவ்வளவு அதிகமாக செய்கிறோமோ அவ்வளவு அதிகமாக பிறர் நாம் செய்யும் ஒவ்வொன்றிற்காகவும் நம்மை விரும்ப ஆரம்பிப்பார்கள். மேலும் ஒவ்வொருவரும் தம்முடைய அன்பு, மரியாதை, ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பை நமக்கு கொடுப்பார்கள். ஏனென்றால் இறைவன்தான் இந்த முழு உலக குடும்பம் என்கிற மரத்திற்கு விதையாக இருக்கிறார். நாம் இறைவனிடம் எவ்வளவு அதிகமாக அன்பு வைக்கின்றோமோ, மரியாதை கொடுக்கின்றோமோ, அவ்வளவு அதிகமாக அந்த அதிர்வலைகள் முழு மரத்தில் உள்ள இலைகளுக்கும் பரவும். அல்லது வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், ஒவ்வொரு மனித ஆத்மாவும் ஒவ்வொரு அடியிலும் அதையே திரும்ப கொடுப்பார்கள். மேலும் நம்மை பற்றி நேர்மறையாகவும் நல்லதாகவும் சிந்தனை செய்வார்கள். ஒருவேளை அவர்கள் நம்மை பற்றி சில நேரங்களில் எதிர்மறையாக சிந்தனை செய்தாலும் கூட அவர்களுடைய சிந்தனையை நமது நேர்மறை அதிர்வலைகள் மூலம் மாற்ற முடியும். ஓம் சாந்தி.